மிளகு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜாரில் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட மிளகு எடுத்துக்கோங்க. அடுத்து அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு எடுத்துக்கோங்க. இப்போ சாதம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். எண்ணெய் காஞ்ச உடனேயும் நம்ம வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிட்டேன் நான். அடுத்து அரை ஸ்பூன் கிட்ட கடலப்பருப்பு. அடுத்து கடலைப்பருப்பு வந்து வறுத்த கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து முந்திரி சேர்த்துருக்கேன் நான். ஒரு 5 முந்திரி கிட்ட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கணும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது வதங்கிருச்சு. கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலையும் போட்டு லைட்டாக வந்து வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மிளகும் சீரகமும் அதை வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சுருக்க சாதத்துக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 கப் அளவுள்ள சாதத்துக்கு நான் வந்து அதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன், நான் எடுத்து வச்சுக்கிட்ட அளவை. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து மிளகு சீரகமும் வறுபடணும். அந்த மாதிரி வறுபட்டதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்குறோன்னா சாதம். இந்த பவுல் பாருங்கள், இந்த பவுலில் நான் வந்து கரெக்டாக 2 பவுல் வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் எடுத்து வச்சுக்கிட்ட அந்த மசாலாவுக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ அதை போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகு சாதம் ரெடி.